Audio Jungle.
Mayiladuthurai அருகே தமிழில் முதல் நாவல் எழுதிய மாயூரம் வேதநாயகம் பிள்ளைக்கு அரங்கம் கட்டப்பட்டு வருவதை MLA பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மயிலாடுதுறை நகராட்சிக்கு உட்பட்ட ஆரோக்கியநாதபுரத்தில் தமிழில் முதல் நாவல் எழுதிய மாயூரம் முனிஷ் வேதநாயகம் அவர்களுக்கு 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரங்கம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து 884 சதுர மீட்டர் பரப்பளவில் கட்டப்பட்டு வரும் இக்கட்டிடத்தின் பணிகளை மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் உணவுக்கூடம், கழிவறை மற்றும் அரங்கம் உள்ளிட்ட அனைத்து வசதிகளுடன் கட்டப்பட்டு வரும் கட்டிடத்தில் நிறைவு பெற்றுள்ள பணிகள் குறித்து அங்கிருந்த அதிகாரிகளிடம் அவர் கேட்டறிந்தார். பின்னர் கட்டுமான பணிகளை தரமானதாகவும் விரைந்து முடிக்க வேண்டும் என அங்கிருந்த பொதுப்பணித்துறை செயற்பொறியாளருக்கு அறிவுறுத்தினார். இந்த நிகழ்வில் நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் மற்றும் அதிகாரிகள் உட்பட பலர் உடனிருந்தனர்.